வணக்கம், என்னுடைய பெயர் நந்திவர்மன். நான் வந்து பள்ளிப்பட்டி கிராமத்தில் எங்களுடைய எங்கள் அனைத்து எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து இது போன்ற ஒரு கோயில் வழிபாடு எங்கேயுமே இருந்ததில்லை. எனக்கு எனக்கு விவரம் தெரிந்த வகையில் என்னுடைய இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக எந்த கோயிலிலும் நாங்கள் முன்வந்து எங்களுக்கு மு முயற்சி இல்லாமல் நாங்கள் வந்து எந்த கோயிலும் வந்து எடுத்து செய்யவில்லை. இப்பொழுது வந்து எங்களுக்கு முன்னோடியாக இருந்த அண்ணா, பெரியப்பா, அப்பா இவர்கள் வகையில் எங்களுக்கு வந்து இந்த கோயிலை வந்து எடுத்து நடத்தி இப்பொழுதைக்கு பெரிய அளவில் நடத்தி செஞ்சுருக்காங்க. அதை வந்து அவங்களோட மட்டும் இல்லாமல் எங்கள் தலைமுறையிலும் எங்களுக்கு பின்வரும் தலைமுறையிலும் சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தி நடத்தி கொள்ளுமாறு நாங்கள் வேண்டுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்காக ஏராளமானோர் இந்த கோவில் கட்டும் திருப்பணிக்காக ஏராளமானோர் அதிகபட்சமாக நன்கொடைகள்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கைகளும் அவருடைய குடும்பம் எல்லாமே செல்வாக்காக இருக்க வேண்டும் என்று அனைத்து அனைத்து பேரோட வகையிலும் நாங்கள் வந்து வேண்டுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்காக அயராத பாடுபட்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனுடைய வேல்விழி மாரியம்மன் மற்றும் செல்வகணபதி விநாயகருடைய அருளால் தி கோவில் திருப்பணி கட்டும் பொழுதே நிறைய மக்கள் வேண்டுகோள் வேண்டி கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள். அது கோயில் கும்பாபிஷேகத்திற்கு முன்பாகவே நடைபெற்றிருக்கிறது. கும்பாபிஷேகத்தன்று நிறைய மக்கள் வேண்டுதல் நிறைவேற்றிருக்கிறது என்று கோரிக்கைகளை வந்து நன்கொடையாக அனைவரும் கொடுத்திருக்கிறார்கள். இது போன்றவை இது இனிமேலும் இந்த கோரிக்கைகளை முறையாக சரியான முறையில் ந நடத்தி கொள்ளும் என்ற முறையில் வேல்விழி அம்மனை வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.